பாஜக தலைவர் அண்ணாமலையை கண்டித்து சூளையில் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது அவதூறு பிரச்சாரம் செய்யும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை கண்டித்தும் அவர் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தியும் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் சூளை பேருந்து நிறுத்தம் அருகே முன்னாள் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அரும்பாக்கம் வீரபாண்டியன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு எழும்பூர் தொகுதி ஒன்றாவது சர்க்கிள் தலைவர் சூளை எம் டி சூர்யா மற்றும் இரண்டாவது சர்க்கிள் தலைவர் புரசை வின்சென்ட் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மத்திய மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணை தலைவர்கள் P R Saravanan, S Rajendra Sivan, Chennai Jayakumar, R D Kumar ஆகியோர் அனைவரையும் வரவேற்றனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில செயலாளர் அயன்புரம் சரவணன், வில்லிவாக்கம் சர்க்கிள் தலைவர்கள் சக்கரவர்த்தி, ஐயப்பன், அண்ணாநகர் சர்க்கிள் தலைவர் முரளி கிருஷ்ணா, ஐம்பத்தி எட்டாவது வட்ட தலைவர் எம் மன்மதன், எழுபத்தி ஏழாவது வட்ட தலைவர்கள் ஜே குபேந்திரன், டி ஏ செல்வம், எழுபத்தி எட்டாவது வட்ட தலைவர்கள் ஜே பாலாஜி, ஜி சுரேஷ்குமார், தொன்னூற்று ஒன்பதாவது வட்ட தலைவர் ஜி பி சாம்சங் ராஜ், மாவட்ட எஸ் சி துறை தலைவர் பி ராஜலட்சுமி, வர்த்தக பிரிவு மாவட்ட தலைவர் ஜே ஹேம்நாத், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் K G Asokan, Sumathi Ezhumalai, Poonga Babu, M S Sakthi Dayalan, R V Balasundaram, S K Nataraj Krishnan, Pullapuram Raja, T L V Dhanalakshmi, P Sanjay, Puliyampatti Rajendran, Prakash, T K Madhavan, Ammu Boopathi, T L V Kalaiyarasan, வழக்கறிஞர்கள் C P Nareshkumar, Munir, Vijaya, Sriramulu, Rajesh, A Siva, Maruthuvanan, R K Govindan, S K Kutty, M J Johnson, Kodi Dilli Babu, P S Vadivel என இருநூறுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டு கண்டன முழக்கமிட்டனர்.
மோடி அரசை கண்டிக்கிறோம். சீண்டாதே, சீண்டாதே, காங்கிரஸ் தலைவர்களை சீண்டாதே, பேசாதே, பேசாதே, காங்கிரஸ் தலைவர்களை அவதூறாக பேசாதே. மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். எங்கள் தலைவன் செல்வ பெருந்தகையிடம் மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்.